ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆணி உத்திர சஷ்டி. இந்த மூன்று தீபங்களில் ஏதாவது ஒரு தீபமாவது ஏற்றுங்கள், வாழ்க்கையில் உள்ள அனைத்து துன்பங்களும் முருகன் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த மூன்று தீபங்கள் என்னென்ன, எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது நம்மளுக்கு சஷ்டி, அதுவும் ஆணி உத்திரம். எப்படி பங்குனி உத்திரம் நம்மளுக்கு மிக சிறப்பாக முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்வோமோ அதே மாதிரி ஆணி உத்திரத்தன்று வரக்கூடிய இந்த சஷ்டியும் ரொம்பவுமே விசேஷமானது தாங்க. இந்த சஷ்டி அன்று நாம முருகப்பெருமானுக்கு உகந்த தீபங்களை ஏற்றி நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும், கடன் மற்ற துன்பங்களை அளிப்பதற்கு முருகப்பெருமான் நிச்சயம் நம்மளுக்கு அருள் புரிவார். அதனால நிச்சயமாக நீங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று தீபங்கள்ல ஏதாவது ஒன்னாவது ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். என்னென்ன தீபம் அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல நாம ஏத்தக்கூடிய தீபம் ஷட்கோண தீபம். இந்த ஷட்கோணம் எப்படி வரையணும் அப்படிங்கிறத பத்தி நான் ஏற்கனவே தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இந்த சட்கோணம் வரைந்து ச ர வ ந ப வ அப்படிங்கிற அந்த ஒவ்வொரு எழுத்து மேலையும் ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இதற்கு பெயர் ஷட்கோண தீபம். முருகப்பெருமானுக்கே உகந்த இந்த ஷட்கோண தீபத்தை ஏத்தி முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நாம கேட்ட வரத்தை கேட்ட உடனே தருவார் முருகப்பெருமான். முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே அவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்துடுவார். அதனால முருகனை நம்பி அவரை மனப்பூர்வமா மனதார பிரார்த்தனை பண்ணி இந்த சட்கோண தீபத்தை ஏற்றுங்கள். நிச்சயமாக முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார். இரண்டாவது தீபம் என்னன்னா துவரம்பருப்பு தீபம். இந்த துவரம்பருப்பு செவ்வாய் பகவானின் செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமானின் ஆதிக்கம் நிறைந்ததால் இந்த துவரம்பருப்பு தானியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு தானியம். இந்த துவரம்பருப்பு தீபத்தை ஏற்றும் போது நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் தீரும். ஒரு பூஜைக்கு உண்டான தட்டி எடுத்துக்கோங்க. அதுல துவரம்பருப்பு கொஞ்சமா இருந்தா கூட போதுமானது. அதை பரப்பிட்டு அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு தீபம் ஏத்துங்க. இப்படி தீபம் ஏற்றுவதினால் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏன்னா துவரம்பருப்பு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு பொருள் இல்லைங்களா? அதனால துவரம்பருப்பு தீபம் ஏற்றும் போது பண வரவுல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழில் நல்ல லாபகரமாக உங்களுக்கு ஓடும். அந்த மாதிரி நீங்க இந்த துவரம்பருப்பு தீபத்தையும் நீங்கள் ஏத்தலாம். இந்த துவரம்பருப்பு தீபம் ஏத்தும் போது மட்டும் அந்த துவரம்பருப்பை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க.
அது வந்து மறுநாள் தான். நீங்க வெள்ளிக்கிழமை இன்னைக்கு மாலை நீங்க ஏத்துறீங்க அப்படின்னா சனிக்கிழமை காலையில நீங்க அதை எடுத்து பறவைகளுக்கு உணவாக போட்டு விடலாம். மூன்றாவதாக நாம ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிந்தது வெற்றிலை தீபம். ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதுல நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்து அதுல அந்த ஆறு வெற்றிலையையும் அந்த காம்பு பகுதி உள்பக்கமாகவும் நுனிப்பகுதி வெளிப்பக்கமாக இருக்குமாறு சுட்டு வச்சுக்கோங்க. நடுவுல ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய் விட்டுக்கோங்க. பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இது வெற்றிலை தீபம். இப்படி முருகப்பெருமானுக்கு உகந்த வெற்றிலை தீபத்தை நாம ஏற்றி அவரை வழிபாடு செய்யும் போது எடுத்த காரியத்தில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அதனால எல்லாருமே முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணலாம். இதுல நாம கூப்பிட்ட குரலுக்கு இன்றைய கலியுகத்துல கந்த கடவுள் நம்மளுடைய சொந்த கடவுள், அவரை வழிபாடு செய்யும் போது நிச்சயம் நம் வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகள் நடந்துகிட்டு இருக்குது. நிறைய பேர் அதையும் அனுபவிச்சுட்டு கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு முருகப்பெருமானுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு நெருக்கத்தை எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. எனக்கும் முருகப்பெருமானுக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. நான் ரொம்ப கஷ்டத்துல ரொம்ப வறுமையில எப்பவுமே அவருக்கு வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி ஒரு வீட்டுல ஒரு பூஜைகள் செய்வேன். அன்னைக்கு பூ வாங்குறதுக்கு கூட எனக்கு காசு இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். என்னை இப்படி உட்கார வச்சுட்டியே முருகா அப்படின்னு சொன்ன அடுத்த நொடியே கோவிலுக்கு வரவழைச்சு அங்க சங்காபிஷேகம் செய்ய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த அளவுக்கு முருகப்பெருமானினுடைய அருள் பரிபூரணமாக நம்மளுக்கு கிடைக்கும். நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரை நம்பிக்கையோட மனதார வழிபாடு செய்வது மட்டும்தாங்க. இன்றைய தினம் சஷ்டி அப்படிங்கிறதுனால கூடுதல் சிறப்பு. நீங்க இந்த மூன்று தீபங்களில் ஏதாவது ஒன்னாவது நீங்க ஏற்றணும். இல்ல நாங்க மூணு தீபமுமே ஏத்தலாமா அப்படின்னா தாராளமாக இதை ஏற்றலாம். கோவில்கள்ல ஏற்றலாமா? ஏற்றலாம். வீட்டுல ஏத்தலாமா? ஏத்தலாம். இது வந்து அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, ஓனா வந்து அவங்களுக்கு இதை நீங்க செய்யுங்க, உங்களுக்கு இது இந்த பிரச்சனை சரியாயிடும்னு சொல்லியிருப்பாங்க. அது எப்படி எல்லாத்துக்கும் பொதுவா அந்த தீபம் ஏத்துனா எல்லாருக்கும் அது வந்து வேலையை செய்யுமா அப்படின்னு ஒரு சிலருக்கு கேள்விகள் இருக்கலாம். இது வந்து நான் சொல்லக்கூடிய தீபங்கள் பரிகாரங்கள் அனைத்துமே பொதுவாக எல்லாருக்கும் பலன் அளிக்கக்கூடியதுதான். இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நட்சத்திரத்திற்கு இந்த தீபம் ஏத்துனா நல்லதுன்னு அதுக்கு தனியாவும் இருக்குது. ஆனா இது எல்லாமே பொதுவாக நாம நம்மளுடைய பிரச்சனை தீர்வதற்கு ஏற்றக்கூடிய தீபங்கள். அதனால எல்லாருமே இந்த தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.